Hi friends, welcome to AKB kitchen. அதாவது இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதாவது டக்குன்னு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிறப்போ ஈஸியாக வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரவையில் செய்ய போகிறோம், ஓகேங்களா? இன்றைக்கி அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் ரவையை எப்படிலாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக வந்து நெய் நம்ம ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன், ஓகே. ரவையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரவையை லைட்டாக போட்டு நம்ம வறுக்க வேண்டியதான். ஏன் ஒரு அரை ஸ்பூன் நெய்யை போட்டுட்டு நெய்யில் வந்து லைட்டாக முதல்ல வறுத்தெடுப்போம். இது லைட்டாக நான் இப்போ சிம் பண்ணிட்டேன். இது வறுத்து எடுக்கும் போதே தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு 2 துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை டக்குன்னு வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். இல்லை நீங்கள் துருவி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இதை ஃபஸ்ட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன், சிம் பண்ணிட்டேன். இது லைட்டாக வறுபட்டுட்டு இருக்கட்டும். தேங்காய் வரைச்சிட்டு இப்போ நான் வந்து இந்த அதாவது மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் ரவை எடுத்து போட்டிருக்கேன், ஓகே. அளவு பிற கேட்பீங்க. ஒரு கப்பு ரவை, அதை வந்து நெய் ஊற்றி நம்ம வறுக்கும் போதே இந்த பாருங்க, இந்த தேங்காய் துருவலையும் போட்டுக்கோங்க. எப்போவுமே தேங்காய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 2 பெரிய துண்டு போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியாக போட்டால் கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டால் அதோடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு இந்த நெய்யோடையே சேர்த்து வறுத்துருங்க. லைட்டாக வறுபடட்டும். இப்போ இது லைட்டாக வந்து வறுபட்டுட்டு இருக்கும்போது ரெண்டே 2 ஸ்பூன் மட்டும் நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் அது கூட போட்டுக்கோங்க. 2 செகண்ட் எல்லாத்தையும் போட்டு வறுபடட்டும். இந்த சைடில் என்ன பண்ணணும்னா, நான் பாருங்களேன், இந்த ஒரு கப்பு ரவைக்கு கிட்டத்தட்ட ஒரு கப் தான், ஒரு 3/4 கப்புக்கு கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன். வெல்லத்தை எடுத்துட்டு நம்ம இப்போ லைட்டாக வந்து சூடு பண்ணி அது கரையிறதுக்கு தான் பண்ண போகிறோம். கரெக்டாக பாருங்கள், 1 2 ஒரு 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகே, இது நல்லா வந்து வறுபட்டுட்டு போதும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். பாருங்கள், பார்த்த பாருங்க உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். இதை நம்ம வந்து பாருங்க, தெரியுதா? ஓகே, இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறட்டும். அதே ஸ்டவ்வில் இதை கொஞ்சம் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கரைஞ்சிடுச்சு. இது கரைஞ்சா போதும். இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அதே பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஓகே, எவ்வளோ டஸ்ட்டு பாருங்க, எப்பா செம்ம டஸ்ட்டு இருந்திருக்கு இல்லை?
அதனால தான் வந்து நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணிக்க சொல்கிறாங்க. எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக இந்த பாருங்கள், ஒரு பிஞ்ச் உப்பு அப்படின்னா அதை வந்து ஸ்வீட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். கூடவே இங்கே பாருங்களேன், ஒரு 2 ஏலக்காவை அந்த விதையை மட்டும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இது வாசனைக்கு. ஓகே, இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இதை வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, நிறைய போடாமல் நிதானமாக போட்டு கிளறி விடுங்க. இதில் நம்ம தேங்காய் வேறு போட்டிருக்கோம்.
அது லிக்விட் வெளியே கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரவைனால அது இதாயிரும்,
அது ரவைங்கும் போது கொஞ்சத்தில் டக்குன்னு நமக்கு, ஆமாம், ரவையே வந்து டக்குன்னு தண்ணியை வந்து
மூடிடும். கொஞ்சம் நெய் போட்டோன்னா வந்து கேசரி இது அல்வா ஆயிரும்.
கேசரி,
அல்வா ஆயிரும்.
ரவையில் கேசரி தான் வரும், ரவையில் அல்வா வராது.
ரவா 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 அல்வா.
இந்த பாருங்க, இதை கொஞ்ச நேரம் அப்படி கிளறி விடுங்க. நான் போட்டிருக்க தண்ணி வந்து கரெக்டான அளவு தான் இருக்கும். கரெக்டாக அதுக்கு தான் அளவு சொன்னேன் உங்களுக்கு. புதுசாக நீங்கள் செய்கிறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, நான் நல்லா மீடியமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு திக்காக ஆனோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் திக்காகட்டும், அது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் இப்படி கிளறி விடுங்க. இங்கே பாருங்களேன், இந்த கன்சிஸ்டன்சி வந்துட்டா இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வரணும்.
கொஞ்சம் நெய் ஊற்றணுமா?
நெய் தான் முதல்ல ஊற்றிட்டோம்ல, வெயிட் தான் பண்ணுங்களேன், நான் என்ன செஞ்சு தரேன்னு. இதை வந்து உண்மையிலேயே ஒரு கேசரியா என்னன்னு பண்ணிருக்கலாம்ல. சரி, ஓகே, இது நம்ம செய்கிற மெத்தட்லேயே செய்வோம். அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது திரும்ப நம்ம முதலே உள்ள பிளேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஏன்னா கை இதில் வச்சிட முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து ஆறிடுச்சு. ஓகேங்களா? கையில் மட்டும் கொஞ்சமாக அந்த நெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இப்படி தடவிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை உருட்டி நீங்கள் எப்படி வேணாலும் பாலாக உருட்டிக்கலாம். இதில் ஆக்சுவலாக இந்த மாதிரி தேங்காய் கூட நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் உங்களுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து உருட்டும் போதே கொஞ்சம் தேங்காவும் போட்டுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் உருட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து இந்த கையில் வந்து நம்ம கொழுக்கட்டை உருட்டுவோம்ல, பிடி கொழுக்கட்டை, அதை மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போது நான் எதில் வைக்க போகிறோம், என்னது அது,
இட்லி இட்லி
இட்லி பாத்திரத்தில் நம்ம வைக்க போகிறோம். ஓகே, தண்ணி ஊற்றியாச்சு, சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
தண்ணி ஊற்றுறியா?
நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கலாம். இது வந்து உருட்டி வச்சாலும் சரி தான், இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி வச்சாலும் சரி தான். உண்மையிலேயே நான் வந்து இதில் வந்து நம்ம சும்மா இப்போமே டேஸ்ட் பார்த்துடலாம். நீங்கள் இல்லை இனிப்பு நல்லா கரெக்டாக இருக்குது, எனக்கு கரெக்டாக இருக்குல்லப்பா. ம், இதை வச்சு ஒரு தடவை அவிச்சு எடுத்துட்டோம்னா ரவை கொழுக்கட்டை. சரியா? இதை நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து இந்த தேங்காவை நீங்கள் வறுத்து போட்டிங்கன்னா இன்னும் 2 நாளைக்கு வைக்கலாம். பட் நம்ம வறுக்காமல் போட்டிருக்கோம் அந்த மேலே உள்ளது. ஸோ ஒரு நாள் நமக்கு அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது. எனக்கு இந்த சாப்பிட்ட உடனே ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நீங்கள் ஊரில் இருந்தவங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர் சைடில் உள்ளவங்க கட்டாயமாக, அதெல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவாக இருக்கட்டுமே, என்ன பண்ணுவோம்னா கட்டாயமாக ஒரு கடலை மிட்டாய் வச்சுருப்போம். இந்த கடலை மிட்டாயை சாப்பிட்ட உடனே சாப்பிட்டாதான் அந்த சாப்பிட்டதுக்கான ஒரு ஃபீலிங்கே ஃபுல்ஃபில் ஆகும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட்டு கொஞ்சம், ரொம்பலாம் வேண்டாம், அதுக்காக டப்பா டப்பாவெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆனால் சாப்பிட்டோன்னா ஒரு ஸ்வீட் சாப்பிடணும். அந்த மாதிரி டைமில் ஒரே ஒரு கொழுக்கட்டை அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு செமையாக இருக்கும். ஒரு பேட்ச் வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சு வச்சுருக்கேன். ஓகே, அடுத்த பேட்ச் பாருங்களேன். இது இதோட கிட்டா செகண்ட் பேட்ச்சு இதோ. ஓகே, பா கரெக்டாக வருதா? தட்டுதோ? இல்லை இல்லை, கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. அதை போட்டு நான் அப்படி மேலே வச்சிடுறேன். ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டு மாவு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஒரே ட்ரிப்பில் வச்சு முடிச்சிடலாம். முடிச்சுட்டு இதை வந்து மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 7 to 8 minutes போதும். ஒரு மீடியமில் வைங்க. அப்படி இல்லைன்னா 5 மினிட்ஸில் கூட கரெக்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஏற்கனவே நல்லா வெந்தது தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 7 நிமிஷம்லாம் வைக்கணும்னு கிடையாது. ஒரு 5 நிமிஷம் வச்சாலே உங்களுக்கு நல்லாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை எடுத்தாச்சு. செம்ம சூப்பராக இருக்கா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த இதை காமி தம்பி, இதுக்கு மேலே நான் வச்சேன்னா இது வந்து சப்பி போச்சு. எதுக்கு சப்பிச்சின்னு சொன்னால் இதுக்கு மேலே வச்சப்போ நல்லா ப்ரெஸ் ஆகிட்டு. ஸோ நீங்கள் பார்த்து வைங்க, ஓகேங்களா? அதனால் அது வந்து இங்கே பாருங்க, பார்க்க கொழுக்கட்டை நல்லா தான் இருக்கும். பட் என்னென்னா அது சப்பிட்டு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது நம்ம சாப்பிட தான் போகிறோம், எப்படினாலும் பிச்சு அதில் எப்படி இருந்தாலும் ஓகே தான். இங்கே பாருங்கள், சூப்பர் சாஃப்டில் இருக்கும். இது வந்து பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுதா? நல்ல ஒரு சாஃப்டாக சூப்பராக அதாவது வந்து சக்கரை மட்டும் எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. உங்களுக்கு நாங்கள் சும்மா சாப்பிட்டு பார்த்தோம்ல, அதில் உங்களுக்கு சக்கரை கூட வேணும்னா நீங்கள் வந்து கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, நல்ல ஒரு சாஃப்டாக பிச்சோடனே அப்படி சாப்பிட்டா தான். அந்த நெய், அந்த தேங்காய், ஏலக்காய் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் ஆறின பிறகு கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து எனக்கு சக்கரை கரெக்டாக தான் தெரியுது, சுகர் கம்மியாலாம் தெரியல, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.